நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கச்சன் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனார்லாலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் காலப்புஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலையே ஆட்சி பெறுவார் ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்க இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னொடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் செழிப்பாக இருக்கும் அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மக்காரன் சொல்கிறோம் இல்லையா ஏன்னா அந்த ஆத்மக்காரன் எந்த ராசியில் வலுவாக இருக்கும் இல்லை பலமாக இருக்கும் அந்த அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார் ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா இது எல்லாமே உங்களோட ஆத்மபலத்தை இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள் அதனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி காரிய சித்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் சேர்த்தி இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும் அது வரையும் பாத்தீங்கன்னா ஒரு மந்தமாக போயிட்டு இருந்தது இது பாத்தீங்கன்னா விநாயக சக்தி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே விழாக்களாக அப்படியே ஒரு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பாத்தீங்கன்னா விழாக்கள் இந்த போரட்டாசி மாசத்தை தவிர்த்து ஏன்னா ஆத்மா காரகன் எந்த ஜாதத்துல நல்ல வலுவா ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்கதான் ஏன்னா சூரியன் தான் பாத்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம் மருத்துவ காரகனும் சூரியன் தான் தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கும் அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க அது ரெண்டாம் அதிபதியோடு இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாகவே குணமாகக்கூட கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அவர் படித்து கூட இருக்க மாட்டார் சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார் இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட வந்திருப்பார் அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார் நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக தான் கைராசி டாக்டர் ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்கக்கிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும் சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பரிகாரம் சின்னதா சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த நற்பலங்களை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்ன அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த விரக்தி தன்மை என கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார் ஏன் அது விரக்தி கொடுப்பேன்னு அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும் சும்மா வராது இல்லையா ஸோ அதனால் இந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பாரு அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம் ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எப்போதும் சுறுசுறுப்போடும் பரபரப்போடும் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க ஏன்னா இவருடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பவனாக இருக்கிறதுனால எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பாகவே இருப்பாங்க ஒரு சின்ன விஷயத்தை செய்யணா கூட இவங்ககிட்ட ஒரு பரபரப்பு இருக்கும் வேகம் உடனே செஞ்சிடணும் அப்படின்னு அவசர முடிவுகள் எடுத்து அவதிப்படக்கூடியவங்க இவங்க தான் பெரும்பாலும் என்னென்னாக்கா இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா அவசரத்தை குறைச்சிக்கங்க வேகத்தை குறைச்சிக்கங்க விவேகமாக இருங்க இதுதான் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கும் ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த குணநலகனுடைய மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் என்ன மாதிரி இருக்கும்னா ராசி ராசிநாதனநாதன செவ்வாய் பகவான் ஆறில் போய் சஞ்சரிக்கிறார் அப்போ என்னென்னாக்கா இவங்களே வழியே போய் பிரச்சனை வச்சுக்குவாங்க இவங்களை யாரும் சிக்க வைக்கணும் அவசியம் இல்லை ஏன்னா பிரச்சனைகள் எல்லாமே இவங்களை தேடி வரும்லை இவர்களாகவே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக என்னென்னாக்கா டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா டாக்குமெண்ட்டை கையாள்வது டாக்குமெண்ட்டை சரியாக வச்சுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை அவசரத்தினால தொலைய கூட வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே போல் என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வருமானம் அந்த சார்ந்த விஷயத்தில் என்னென்னாக்கா மாமன் உறவு மூலயமா இவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் இருக்குது மாமன் உறவு மூலயமா ஒன்றும் இல்லை நீங்கள் யாராவது மாமான்னு கூப்பிட்டாவே அவங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் திருமணத்திற்காக காத்திருந்த கூடிய மேஷ ராசிக்காரங்களாம் நீங்கள் இருந்தீங்கன்னா மாமாவை கூட்டு போனீங்கன்னாவே நீங்கள் திருமண நிகழ்வு என்பது சுபமாக நடக்குமா கண்டிப்பாக நடக்கும் அதே போல் என்னென்ன மூணில் குரு பகவான் இருக்கிறார் ஸோ அப்போ என்னென்னாக்கா இளைய சகோதரம் சார்ந்த சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு என்னென்னாக்கா ஒரு புரோஜனமும் இருக்கார் தேவையற்ற விரயங்களை கொடுத்துட்ருப்பார் ஸோ மேலும் நீங்கள் முயற்சிகளை எல்லாத்தையும் குரு பார்க்கக்கூடிய நன்மை இல்லையா ஸோ அவருடைய பார்வை உங்களுக்கு அஞ்சு ஒன்பது பதினொன்றில் படுறதுனால குரு பார்வையால் கோடி நன்மைகளுக்கு எதை வந்தாலும் குலதெய்வத்தை அருளோட உங்களுடைய குருவோட அருளோட அனைத்தையும் எதிர்த்து ஆளுமை செய்து வெற்றி கொள்ள தன்மை வந்து மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கான இந்த மாதிரி குறிப்பாக சிறப்பாக இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் என்னென்னாக்கா குலதெய்வத்தின் அருள் வந்து இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் குலதெய்வத்தை எப்படி இருந்தாலும் போய் சந்திச்சுட்டு வந்துடுவாங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லி கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் எல்லாமே ஒரு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் போக முடியாதவங்க கூட போயிடுவாங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன மேஷராசிக்காரர்களுக்கு மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் ஆயுளாக சார் மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது ஸோ அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு நீங்கள் வந்து அருகம்புள்ள போட்டுட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலகட்டம் வந்து எண்ணிய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் இந்த காலகட்டத்தில் ஆனால் என்னென்னாக்கா சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது உங்கள் கையால் ஏதாவது பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா நம்ம இந்த காலத்தில் பணம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் யாருக்காவது உத்தரவாதம் கொடுத்து ஜாமீன் கெடுத்து போட்டிங்கன்னா அடுத்து அந்த பணத்தை நீங்க தான் கட்டணும் அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க மேலும் என்னென்னக்கா உணவு இந்த காலகட்டத்தில் உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை உடல் வந்து வெப்பத்தால் வரக்கூடிய வியாதிகள் வரும் உடம்பு சூட்டால பார்த்தீங்கன்னா அடிவயிறு வலி ஜீர்ணமின்மை இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அதே போல் என்னென்னாக்கா மேஷ ராசிக்காரன் இந்த காலத்தில் ஒரு சூப்பரான நிகழ்வு என்னன்னு வச்சுக்கல முடிவே முடியாது அப்படின்னு தூக்கி எறிஞ்ச விஷயங்கள் எல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆகிடும் குறிப்பாக என்னென்னாக்கா கோர்ட்டு கேஸில் இழுத்து நடிச்சிட்ருக்கோம் திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா உடனே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றது இல்லை டக்குன்னு ஏதோ ஒரு விஷயங்கள் முடிவுக்கு வருமானால் கண்டிப்பாக வரும் அதே போல் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லவே கொடுக்கும் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தள்ளி போகும் இவ்வளோதான் விஷயம் அதே போல் என்னென்னாக்கா சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கார் ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த தூக்கமின்மை தூக்கமின்மை இல்லை அந்த தூக்கத்தில் அவதி ஒரு அலைச்சல் என்பது கண்டிப்பாக இருக்கும் அதனால் கண்டிப்பாக ஆதாயம் இருக்குமானால் கண்டிப்பாக ஆதாயம் உண்டு முன்னாடி வந்து நீங்கள் சும்மா சுற்றி இருப்பீங்க பத்து பைசா ப்ரோஜனம் வந்திருக்காரு இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும் நீங்கள் சுற்றுரை சுற்று நீங்கள் எடுத்த முயற்சிகள் நீங்கள் அலைஞ்ச விஷயங்கள் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை சுற்றி இருப்பீங்க அது ஏதோ ஒரு இதில் இந்த காலகட்டத்தில் படுமான படும் திடீர்னு என்னைக்கோ ஒரு விஷயத்தை போயிட்டு பார்த்துருப்பீங்க அப்போ திடீர்னு இப்போ கூப்பிட்டு அதை வந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது மன மகிழ்ச்சிக்காக இந்த காலகட்டத்தில் என்னென்ன அஞ்சு ரூபா செலவு பண்ண சொன்னால் ஐநூறுரூவா செலவு பண்ணுங்க எதான் பிரச்சனையும் உங்களுக்கு இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க ஏன்னா ஐநூறுரூவா செலவு பண்ணி விடுதல் நீங்கள் ஐயாயிரூவா செலவு பண்ணிடுவீங்க ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணிக்கினாவே தேவையற்ற விரயங்களை குறச்சிக்க கூடாது கடன் சுமையும் குறச்சிக்கலாம் ஏன்னா இந்த காலக்கட்டத்தில் என்னென்னக்கா நம்மளை உசுப்பேர்த்தி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க சூழ்நிலைகள் எல்லாமே உசுப்பேர்த்தி விட்டு வேடிக்கை பார்ப்போம் அதே மாதிரி என்னென்னாக்கா இதுக்கு முன்னாடி பணம் கொடுக்குறேன்னு சொன்னிருப்பாங்க இப்போ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே வந்திருக்கிற வாய்ப்புகள் இருந்துச்சு வராதவங்களுக்கு இப்போது ஏதோ ஒரு விதத்தின் வழியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையாக இருந்தால் பணம் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் பணம் சார்ந்த விஷயத்தில் சூழ்நிலைகளை ஒரு அழுத்தம் ஏற்படுவதாக இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு பச்சை பட்டு சாத்தி பச்சை வளையல் போட்டு வழிபாடு செஞ்சு பாருங்க குறிப்பாக என்னென்னாக்கா நீங்கள் ஒன்றுமே இல்லை பச்சை வஸ்திரம் சாத்தி பச்சை வளையலிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு சக்கர பொங்கல் வச்சு பாருங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயமும் சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாகும் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்